மே மாதம் சென்னை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம். கல்வி விடுதி பணியாளர்கள் நல சங்கத்தின் மாநில ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம். பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதி பணியாளர்கள் நல சங்கத்தின் மாநில ஆலோசனைக் கூட்டம் நாகப்பட்டினத்தில் மாநில தலைவர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதி பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில செயலாளர் அறிவழகன், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதிகளில் காலியாக உள்ள 1000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும், மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை கல்வி விடுதிகளில் காலை உணவு திட்ட அட்டவணையை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் தெரிவித்த அவர், விடுதிகளில் துப்புரவாளர் பணியிடங்களை நிரப்பி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஆண்டு மே மாதம் சென்னை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
Nagapattinam மாவட்டத்தில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள். மொத்தம் தமிழ்நாட்டில் 1426 விடுதிகள் இருக்கிறது. இதில் காலி பணியிடங்கள் மட்டும் 1200 இருக்கிறது. இதை உடனே இந்த தீர்மானத்தின்படி எங்களுக்கு காலி பணியிடங்களை நிரப்பித்தர வேண்டும். அப்படி நிரப்பித் தராவிட்டால் வருகின்ற கோடை விடுமுறையில் சென்னை மாநகரில் இயக்குநர் அலுவலகத்துக்கு முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும், உண்ணாவிரதமும் நடைபெறும். எங்களுக்கு காலி பணியிடங்களை உடனே நிரப்பி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது கோரிக்கையாக, எங்கள் விடுதிகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்து தர வேண்டும். இன்னும் மிச்சம் இருக்கும் காலி பணியிடங்களையும் நிரப்பித்தர வேண்டும். மிச்சம் எங்களுக்கு சரண்டரு இது வரைக்கும் 3 ஆண்டு காலமாக நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அதை உடனே அந்த சரண்டரை வழங்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம். காலை உணவு திட்டத்தை மாற்றி அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். காலையில் ஒரு 500 பூரி, 500 இட்லி, 500 ஊத்தாப்பம் இந்த மாதிரி காலை நேரங்களை செய்து காலைல 6 மணிக்கு உள்ளார நாங்கள் வேலைக்கு போய் திரும்பி 8 மணி பிள்ளைகளை பள்ளிக்கு கிளப்புறதுக்குள்ளே இதை எங்களால் செய்து தர முடியலை. ஆளும் பற்றாக்குறையாக இருக்கிற காரணத்தினால் குழந்தைகள் 120 பிள்ளை ஒரு ஹாஸ்டலில் விடுதிகள் படிக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களால் இந்த காலை உணவு திட்டத்தை மாற்றி அமைத்து தர வேண்டும். இந்த காலை உணவு திட்டத்தை இரவு நேரத்தில் செய்து கொடுத்தால் நாங்கள் மிக நன்றாக செய்து தருவோம் என்று இந்த சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மாநில பொதுச் செயலாளர் எஸ். அறிவழகன்.